Hi friends, welcome to Jaidarsh Channel. கர்ப்பிணிகளுக்கான tips தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். 9வது மாதத்துலேருந்து வயிறு இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு சீரகத்துக்கு பதிலாக சோம்பை வறுத்துட்டு கஷாயம் போட்டு குடித்தோம்னா அந்த இடுப்பு வலி இருக்காது. கால் கை வீங்குவது போல் இருந்தால் பார்லி வாட்டர் போட்டு வைத்துக்கொண்டு தாகம் எடுக்கும் போதெல்லாம் தண்ணிக்கு பதிலாக பார்லி வாட்டரில் உப்பு சர்க்கரையும் சேர்த்து குடிக்கலாம். தினமும் குளிப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பு தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ வயிற்று மற்றும் இடுப்பு பகுதியில் நன்கு தடவி ஊறவிட்டு பின் குளிக்கவும். உடலுக்கு உஷ்ணம் கொடுக்கும் எந்த உணவையும் சாப்பிடாதீங்க. மிகுந்த குளிர்ச்சியான உணவுப் பொருட்களையும் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். திரும்பி படுக்க நினைத்தால் அப்படியே திரும்பி படுக்காதீங்க. எழுந்து உட்கார்ந்து மறுபக்கம் திரும்பி அதுக்கப்புறம் படுக்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 லிட்டர் தண்ணியாவது குடிச்சிடணும். அந்த தண்ணியில் சீரகத்தை கொஞ்சம் போட்டு வச்சு அந்த சீரக தண்ணியை டெய்லி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த இடுப்பு வலி எதுவும் இருக்காது. நான் போட்ட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜெய்தர் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெய்தர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.